அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபியா வ அமலன் முத்தகப்பலன் வ ரிஸ்கன் த்வய்யிபா. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம வந்து முதாரி பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? முதாரியில வந்து மஅரூஃப் முஸ்பத் முடிச்சாச்சு, மஅரூஃப் மன்ஃபி முடிச்சாச்சு, மஜ்ஹூல் முஸ்பத் முடிச்சாச்சு, மஜ்ஹூல் மன்ஃபி முடிச்சாச்சு. அதுல நசர, வரப, ஃபதஹ, அலிம, கருப், கரும இந்த அஞ்சு ஃபியல்கள்லையும் அஞ்சு விதமாக வித்தியாசமான ஒரு ஃபார்மட்டாக ஒவ்வொன்றும் இருக்கிறதுனால எல்லாத்துலேயும் எல்லாத்துலேயும் நம்ம வந்து முலாரியை பார்த்து முடிச்சாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இப்போது நம்ம என்ன செய்ய போகிறோம்? இந்த நாலு வகை முலாரி சொன்னேன் இல்லையா? மாரூஃப் முஸ்பத், மாரூஃப் மன்ஃபி, மஜ்ஹூல் முஸ்பத், மஜ்ஹூல் மன்ஃபி. இதுக்குள்ளேயே ஒரு சைடு ஹெட்டிங்கை நம்ம பார்க்க போகிறோம். இதை விட்டு அடுத்த ஹெட்டிங் கிடையாது. அடுத்த ஹெட்டிங்க்கு நம்ம அப்புறம் போக போகிறோம். இதுக்குள்ள ரெண்டு சைடு ஹெட்டிங் போட்டுக்கோங்க. அதுதான் நம்ம இன்ஷால்லா இன்னைக்கு பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா ஹால் ஃபில் முதாரி அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு சைடு ஹெட்டிங். ஹால் ஃபில் முதாரி. இது எதுக்கு நீங்கள் யோசிக்கலாம். அதாவது நம்ம முலாரியை வந்து நம்ம சொல்லி கொடுக்கும்போது என்ன சொல்லி கொடுத்தேன்? ரெண்டு அர்த்தம் இருக்கும் இல்லையா? முஸ்பத்தா இருக்கும் பட்சத்தில், அதாவது முஸ்பத்தா இருக்கும் பட்சத்தில் ரெண்டு அர்த்தம் இருக்கும். மன்ஃபிக்கு ரெண்டு அர்த்தம் இருக்காது. இதை நல்லா மனசுல பதிய வச்சுக்கோங்க. முஸ்பத்துக்கு தான் ரெண்டு அர்த்தம், மன்ஃபிக்கு கிடையாது. இதை நல்லா தெளிவாக நீங்கள் மனசுல பதிய வச்சுக்கோங்க. ஏன்னா இதை வச்சு தான் ஒரு முக்கிய புரிதல் இருக்கு. ஓகே, நம்ம இப்போ ரெண்டு அர்த்தம் இருக்கக்கூடியதில் ஒரே ஒரு அர்த்தத்தை வச்சு தான் நம்ம ஒரு டயலாக் பேசணும். நம்ம ஒரு கான்வர்சேஷன் பேசுகிறோம், ஒரு அரபி பேசுகிறோம். இப்போ அரபி பேசும்போது முதாரியான வார்த்தையை பயன்படுத்தும் போது அந்த முதாரியில ரெண்டு அர்த்தம் இருக்கு இல்லையா? நிகழ்காலம் பிளஸ் எதிர்காலம் ரெண்டுத்தோடைய அர்த்தமும் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், என் சுரு அப்படின்னா அவன் ஒரு ஆண், உதவி செய்கின்றான், உதவி செய்வான். ஸோ ஃபியூச்சரையும் இண்டிகேட் பண்ணுது, ப்ரெசன்ட் டென்ஸையும் இண்டிகேட் பண்ணுது இல்லையா? இப்போ நான் பேசும்போது எனக்கு ப்ரெசன்ட் டென்ஸை மட்டும்தான் இண்டிகேட் பண்ணணும், ஃப்யூச்சர் வேணான்னு நான் நினைக்கணும். நான் நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஏதாவது ஒரு வழி இருக்கா அரபியில அப்படின்னா வழி இருக்கு. ஓகேங்களா? அதாவது எனக்கு ப்ரெசன்ட் டென்ஸ் மட்டும் பேசணும் அல்லது எனக்கு ஃப்யூச்சர் டென்ஸ் மட்டும் பேசணும், அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா அதற்கும் வார்த்தையை கொடுக்கணும் இல்லையா? அது சம்பந்தமாக தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்போ ரெண்டு அர்த்தம் முஸ்பத்துக்கு மட்டும்தான் இருக்கும், மன்ஃபிக்கு ரெண்டு அர்த்தம் இருக்காது. ஸோ நம்ம இப்போ பார்க்கறதுல மன்ஃபி வராது.
ஒன்லி முஸ்பத், மாரூஃப் முஸ்பத் தான் வரும், மாரூஃப் மன்ஃபி வராது. அதுக்கப்புறம் மஜ்ஹூல் முஸ்பத் தான் வரும், மஜ்ஹூல் மன்ஃபி வராது. இதை நீங்கள் பதிவு பண்ணிக்கோங்க மனசில். ரைட், இதுக்கு சைடு ஹெட்டிங் போட்டுக்கோங்க. ஹால் ஃபீல் முதாரி பி லாம். பி எதை கொண்டுனா லாமை கொண்டு. ஹால் அப்படின்னா ப்ரெசன்ட் டென்ஸை மட்டும் குறிக்கிறது. உங்களுக்கு அந்த இருபத்தஞ்சு வார்த்தை சொல்லி கொடுத்தேன் இல்லையா, அதை எடுத்து பாருங்க. அதில் ஹால் அப்படின்னா ப்ரெசன்ட் டென்ஸ் மட்டும் இருக்கும். அப்போது ஃபியூச்சர் டென்ஸ் மட்டும் இருக்கிறதுக்கு முஸ்தக்பில், ரைட். இப்போது ரெண்டையும் சைடு ஹெட்டிங்காக வச்சுக்கிறோம். ஃபஸ்ட்டு சைடு ஹெட்டிங்க்கு ஹால் ஃபில் முதாரி பி லாம், லாமை கொண்டு முலாரியிலே ஹாலை பற்றி நம் குறிப்பிடுவது அப்படின்னு நீங்கள் தமிழில் எழுதிக்கலாம். ரைட்டா? அதாவது நம்ம ஃபார்முலா வசன் ரீதியாக சொல்லணும்னா ஃபால தானே நம்ம ஃபார்முலா, அதை வச்சு சொல் சொல்லும்போது என்ன அர்த்தத்தில் வரும்? ஹால் செய்கின்றான். ஓகேங்களா? ஸோ அதுக்கு கீழே நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ரைட், இப்போது ஃபார்முலாவை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். அப்புறம் என்சுரு வச்சு நம்ம பார்க்க போகிறோம். என்சுரு மட்டும் போதும். ரைட்டுங்களா? என்ன பண்ணணும்னா லாம சேர்க்கணும். ஜஸ்ட்டு ஒன்றுமே இல்லை, முதாரியான ஃபியோலை எழுதிக்கோங்க. என்சுரு எஃப் ஒழு எழுதிக்கோங்க. ஃபார் ஃபார்முலா எஃப் ஒழு இங்கே எழுதியிருக்கேன், இந்த பக்கம் என்சுரு எழுதியிருக்கேன். ஓகேங்களா? இந்த எஃப் உழுவா இருக்கட்டும் என்சுருவா இருக்கட்டும், இந் இந்த வார்த்தை ரெண்டு அர்த்தத்தை கொண்டு இருக்கு. செய்கின்றான், செய்வான் இருக்கு. இப்போ இதை செய்கின்றான் மட்டும் ஆக்கணும். உதவி செய்கின்றான், உதவி செய்வான் இருக்கு. இதை உதவி செய்கின்றான் மட்டும் ஆக்கணும். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த முலாரியான வார்த்தைக்கு முன்னாடி ஒரு ஃபத்தக செய்யப்பட்ட லாம இணைச்சிருங்க. ஜஸ்ட் அவ்வளோதான். இணைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைச்சிரும்? ஹால் ப்ரெசன்ட் டென்ஸ் கிடைச்சிரும். அதாவது நிகழ்கால வினை கிடைச்சிரும். என்ன அர்த்தம் தெரியுமா? ல எஃப் ஒலு செய்கின்றான். ஓகேங்களா? ல என்சுரு உதவி செய்கின்றான். ஸோ இதை சர்ஃப் செய்யுங்க. ஃபஸ்ட்டு ஃபார்முலால நம்ம சர்ஃப் செஞ்சிடலாம். ஓகேங்களா? ல எஃப் ஒலு, ல எஃப் உலானி, ல எஃப் உலூன, ல தஃப் உலு, ல தஃப் உலானி, ல எஃப் உல்ன, ல தஃப் உலு, ல தஃப் உலானி, ல தஃப் உலூன, ல தஃப் உலீன, ல தஃப் உலானி, ல தஃப் உல்ன, ல அஃப் உலு, ல நஃப் உலு. ஓகேங்களா? தமிழ் மீனிங் பார்த்துடலாம். அவன் ஒரு ஆண் செய்கின்றான், அவர்கள் இரண்டு ஆண்கள் செய்கின்றார்கள், அவர்கள் பல ஆண்கள் செய்கின்றார்கள். அவள் ஒரு பெண் செய்கின்றாள், அவர்கள் இரண்டு பெண்கள் செய்கின்றார்கள், அவர்கள் பல பெண்கள் செய்கின்றார்கள்.
நீ ஒரு ஆண் செய்கின்றாய், நீங்கள் இரண்டு ஆண்கள் செய்கின்றீர்கள், நீங்கள் பல ஆண்கள் செய்கின்றீர்கள். நீ ஒரு பெண் செய்கின்றாய், நீங்கள் இரண்டு பெண்கள் செய்கின்றீர்கள், நீங்கள் பல பெண்கள் செய்கின்றீர்கள். நான் செய்கின்றேன், நாங்கள் செய்கின்றோம். ரைட்டா? இவ்வளோதான். நம்ம எதோடைய மீனிங் கொடுத்துருக்கோம்? ப்ரெசன்ட் டென்ஸ் மீனிங் மட்டும், நிகழ்கால வினையுடைய மீனிங் மட்டும் கொடுத்துருக்கோம். நமக்கு ஹால் கிடைச்சிருச்சு. முலாரியிலிருந்து ஹாலை பிரித்து எடுத்துட்டோம் ல சேர்ப்பதன் மூலமாக. இவ்வளோதான், சிம்பிள். ஓகேவா? அடுத்தது என்சுரு வச்சு நம்ம பார்த்துடலாம். ல என்சுரு, அவன் ஒரு ஆண் உதவி செய்கின்றான். ரைட்டா? ஓகே. ல என்சுரு, ல என்சுராணி, ல என்சுரூன, ல தன்சுரு, ல தன்சுராணி, ல என்சுர்ன, ல தன்சுரு, ல தன்சுராணி, ல தன்சுரூன, ல தன்சுரீன, ல தன்சுராணி, ல தன்சுர்ன, ல அன்சுரு, ல நன்சுரு. அதாவது அவன் ஒரு ஆண் உதவி செய்கின்றான், அவர்கள் இரண்டு ஆண்கள் உதவி செய்கின்றார்கள், அவர்கள் பல ஆண்கள் உதவி செய்கின்றார்கள். அவள் ஒரு பெண் உதவி செய்கின்றாள், அவள் அவர்கள் இரண்டு பெண்கள் உதவி செய்கின்றார்கள், அவர்கள் பல பெண்கள் உதவி செய்கின்றார்கள். நீ ஒரு ஆண் உதவி செய்கின்றாய், நீங்கள் இரண்டு ஆண்கள் உதவி செய்கின்றீர்கள், நீங்கள் பல ஆண்கள் உதவி செய்கின்றீர்கள். நீ ஒரு பெண் உதவி செய்கின்றாய், நீங்கள் இரண்டு பெண்கள் உதவி செய்கின்றீர்கள், நீங்கள் பல பெண்கள் உதவி செய்கின்றீர்கள். நான் உதவி செய்கின்றேன், நாங்கள் உதவி செய்கின்றோம். ஓகே, இது வந்து மஅரூஃப் முஸ்பத். இதுல மன்ஃபி வராது. ஏன் மன்ஃபி வராது? திரும்பவும் சொல்றேன், ரெண்டு அர்த்தங்கள் இருக்கும் இடத்தில் தான் நம்ம ஹாலை உருவாக்குறதுக்கு ஒரு லேவை சேர்த்தோம். ஆனா மன்ஃபில ஏற்கனவே ஒரே அர்த்தம் தான், அவன் ஒரு ஆண் உதவி செய்ய மாட்டான், அவன் ஒரு ஆண் செய்ய மாட்டான். ஒரே அர்த்தம் டைரக்டா ப்ரெசன்ட் டென்ஸுக்கும் பொருந்தும், ஃபியூச்சர் டென்ஸுக்கும் பொருந்தும். அதனால அதை வந்து நம்ம வந்து ஒரு லேவை சேர்த்து ஒரு அதுல ஏற்கனவே லா லாமலி ஃபத்தஹு லா இருக்கும், அதுல போய் ஒரு லாவெல்லாம் சேர்க்க முடியாது, சேர்க்கவும் தேவையில்லை, சேர்க்கவும் கூடாது. Because நமக்கு அதுல அர்த்தம் ரெண்டே இல்லை. ரெண்டு அர்த்தத்துல இருக்கக்கூடியதை ஒரு அர்த்தமா ஆக்குறதுக்கு தான் ல சேர்க்கணும். அங்க ரெண்டு அர்த்தமாவே இல்லை, அதனால ல சேர்க்க தேவையில்லை. அதனால அப்படி ஒரு ஃபார்மேட்டே நமக்கு தேவைப்படாது, தேவையும் இல்லை, வரவும் கூடாது. ரைட்டா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்தது சைடு ஹெட்டிங். என்னது ரெண்டாவது சைடு ஹெட்டிங்கு? முஸ்தக்பில் ஃபில் முதாரி பி சீன் சௌஃப. ஓகேங்களா? அதாவது முலாரியிலே சீனை கொண்டும் சௌஃபவை கொண்டும் முலாரியிலே எதிர்காலத்தை நிலைநிறுத்துவது அப்படின்னு நீங்கள் ஹெட்டிங் எழுதிக்கலாம். ரைட்டு. இப்போது என்ன அப்படின்னா, நமக்கு முலாரியில் ரெண்டு அர்த்தம் இருந்துச்சு இல்லையா? அதில் நிகழ்காலம் மட்டும் வேணும்னா நம்ம ல சேர்த்தோம் இல்லையா? அதே போல் எதிர்காலம் மட்டும் வேணும், எதிர்காலத்தை பற்றி மட்டும் பேசணும், நிகழ்காலம் எங்களுக்கு வேண்டாம், அதை இண்டிகேட் பண்ண வேண்டாம். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, முலாரியோடைய வார்த்தையை எடுத்துக்கோங்க, எஃப் ஒழு. அதே போல் என் சுருவை இந்த பக்கம் எடுத்துக்கோங்க. அதில் ச ஃபத்தகு செய்யப்பட்ட சீனை சேர்த்துக்கோங்க. ச எஃப் ஒழு, ச என் சுரு சேர்த்தணும். சேர்த்துட்டா நமக்கு என்ன கிடைச்சிரும்? முலாரியில் ஃப்யூச்சர் டென்ஸ் கிடைச்சிரும். ஓகேவா? இந்த மாதிரி சவை சேர்த்தா என்ன பொருள் வருதுன்னா, ச எஃப் ஒழு, அவன் ஒரு ஆண் செய்வான். அதுக்கப்புறம் ச என் சுரு, அவன் ஒரு ஆண் உதவி செய்வான். ஃப்யூச்சரை இண்டிகேட் பண்ணி நம்ம கொடுத்துடலாம். ரைட்டா? ஓகே. அப்போ சௌஃபன்ற ஒரு வார்த்தை இருக்குது, அது எதுக்கு? இதை சேர்த்தாலும் ஃப்யூச்சரை மட்டும் இண்டிகேட் பண்ணும். அப்போது எஃப் ஒழு சௌஃப எஃப் ஒழு, என் சுரு சௌஃப என் சுரு. ஓகேங்களா? அப்போது இதுவும் அவன் ஒரு ஆண் உதவி செய்வான், அவன் ஒரு ஆண் செய்வான் அப்படின்ற அர்த்தத்தில் இருக்கும். மேலும் கூடுதலாக விரைவில் அப்படிங்கிற ஒரு வார்த்தையோட இந்த சௌஃபவை இண்டிகேட் பண்ணணும். விரைவில் அவன் செய்வான், விரைவில் அவன் உதவி செய்வான் அப்படின்னு உங்களுக்கு கூடுதலான அர்த்தத்தோட இந்த சீனும் சௌஃபவும், சீன் சேரும்போது ஃப்யூச்சரை மட்டும் இண்டிகேட் பண்ணுங்க, சௌஃப சேரும்போது விரைவில் அப்படிங்கிற கூடுதலான வார்த்தையையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்போது உங்களுக்கு ஃப்யூச்சரை மட்டுமே இது, இந்த சீனாக இருக்கட்டும் சௌஃபவாக இருக்கட்டும், ஃப்யூச்சரை மட்டுமே இண்டிகேட் பண்ணும் அப்படிங்கிறத நீங்கள் தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ வந்து ஃபார்முலாவை ஃபஸ்ட்டு சர்ச் செய்யலாமா? ச எஃப் ஒழு, ச எஃப் ஒழு, ச எஃப் உலானி, ச எஃப் ஒழுன, ச தஃப் ஒழு, ச தஃப் உலானி, ச எஃப் ஒல்ன, ச தஃப் ஒழு, ச தஃப் உலானி, ச தஃப் உலூன, ச தஃப் ஒளீன, ச தஃப் உலானி, த ச தஃப் உல்ன, ச அஃப் ஒழு, ச நஃப் ஒழு. அவன் ஒரு ஆண் செய்வான், அவர்கள் இரண்டு ஆண்கள் செய்வார்கள், அவர்கள் பல ஆண்கள் செய்வார்கள். அவள் ஒரு பெண் செய்வாள், அவர்கள் இரண்டு பெண்கள் செய்வார்கள், அவர்கள் பல பெண்கள் செய்வார்கள். நீ ஒரு ஆண் செய்வாய், நீங்கள் இரண்டு ஆண்கள் செய்வீர்கள், நீங்கள் பல ஆண்கள் செய்வீர்கள். நீ ஒரு பெண் செய்வாய், நீங்கள் இரண்டு பெண்கள் செய்வீர்கள், நீங்கள் பல பெண்கள் செய்வீர்கள். நான் செய்வேன், நாங்கள் செய்வோம். என்சுருல அப்ளை பண்ணி பார்த்துடலாம். ச என்சுரு, ச என்சுராணி, ச என்சுரூன, ச தன்சுரு, ச தன்சுராணி, ச என்சுர்ன, ச தன்சுரு, ச தன்சுராணி, ச தன்சுரூன, ச தன்சுரீன, ச தன்சுராணி, ச தன்சுர்ன, ச அன்சுரு, ச நன்சுரு. ரைட். அதாவது அவன் ஒரு ஆண் உதவி செய்வான். அவர்கள் இரண்டு ஆண்கள் உதவி செய்வார்கள். அவர்கள் பல ஆண்கள் உதவி செய்வார்கள். அவள் ஒரு பெண் உதவி செய்வாள். அவர்கள் இரண்டு பெண்கள் உதவி செய்வார்கள். அவர்கள் பல பெண்கள் உதவி செய்வார்கள். நீ ஒரு ஆண் உதவி செய்வாய். நீங்கள் இரண்டு ஆண்கள் உதவி செய்வீர்கள். நீங்கள் பல ஆண்கள் உதவி செய்வீர்கள். நீ ஒரு பெண் உதவி செய்வாய். நீங்கள் இரண்டு பெண்கள் உதவி செய்வீர்கள். நீங்கள் பல பெண்கள் உதவி செய்வீர்கள். நான் உதவி செய்வேன். நாங்கள் உதவி செய்யுவோம். ரைட்டா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது சௌஃபவை அப்ளை பண்ணி பார்த்துடலாமா? சௌஃப எஃப்உலு, சௌஃப எஃப்உலு, சௌஃப எஃப்உலானி, சௌஃப எஃப்உலூன, சௌஃப தஃஉலு, சௌஃப தஃஉலானி, சௌஃப எஃப்உல்ன, சௌஃப தஃஉலு, சௌஃப தஃஉலானி, சௌஃப தஃஉலூன, சௌஃப தஃஉலீன, சௌஃப தஃஉலானி, சௌஃப தஃஉல்ன, சௌஃப அஃஉலு, சௌஃப நஃஉலு. ஓகேங்களா? அதாவது விரைவில் அவன் ஒரு ஆண் செய்வான். விரைவில் அவர்கள் இரண்டு ஆண்கள் செய்வார்கள். விரைவில் அவர்கள் பல ஆண்கள் செய்வார்கள். விரைவில் அவள் ஒரு பெண் செய்வாள். விரைவில் அவர்கள் இரண்டு பெண்கள் செய்வார்கள். விரைவில் அவர்கள் பல பெண்கள் செய்வார்கள். விரைவில் நீ செய்வாய். விரைவில் நீங்கள் இரண்டு ஆண்கள் செய்வீர்கள். விரைவில் நீங்கள் பல ஆண்கள் செய்வீர்கள். விரைவில் நீ ஒரு பெண் செய்வாய். விரைவில் நீங்கள் இரண்டு பெண்கள் செய்வீர்கள். விரைவில் நீங்கள் பல பெண்கள் செய்வீர்கள். விரைவில் நான் செய்வேன். விரைவில் நாங்கள் செய்யுவோம். ரைட்? அது வந்து என்சுரு வச்சு நம்ம அப்ளை பண்ணி பார்த்துடலாம். அடுத்தது சௌஃப என்சுரு, சௌஃப என்சுரு, சௌஃப என்சுராணி, சௌஃப என்சுரூன, சௌஃப தன்சுரு, சௌஃப தன்சுராணி, சௌஃப என்சுர்ன, சௌஃப தன்சுரு, சௌஃப தன்சுராணி, சௌஃப தன்சுரூன, சௌஃப தன்சுரீன, சௌஃப தன்சுராணி, சௌஃப தன்சுர்ன, சௌஃப அன்சுரு, சௌஃப நன்சுரு. விரைவில் அவன் ஒரு ஆண் உதவி செய்வான். விரைவில் அவர்கள் இரண்டு ஆண்கள் உதவி செய்வார்கள். விரைவில் அவர்கள் பல ஆண்கள் உதவி செய்வார்கள். விரைவில் அவள் ஒரு பெண் உதவி செய்யுவாள். விரைவில் அவர்கள் இரண்டு பெண்கள் உதவி செய்வார்கள். விரைவில் அவர்கள் பல பெண்கள் உதவி செய்வார்கள். விரைவில் நீ ஒரு ஆண் உதவி செய்வாய். விரைவில் இர நீங்கள் இரண்டு ஆண்கள் உதவி செய்வீர்கள். விரைவில் நீங்கள் பல ஆண்கள் உதவி செய்வீர்கள். விரைவில் நீ விரைவில் நீ ஒரு பெண் உதவி செய்வாய். விரைவில் நீங்கள் இரண்டு பெண்கள் உதவி செய்வீர்கள். விரைவில் நீங்கள் பல பெண்கள் உதவி செய்வீர்கள். விரைவில் நான் உதவி செய்யுவேன். விரைவில் நாங்கள் உதவி செய்யுவோம். ரைட்டா? உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும். ஸோ முலாரியிலிருந்து ஹாலை பிரிச்செடுத்து நம்ம ல சேர்த்து ப்ரெசன்ட் டென்ஸ் ஆக்கிட்டோம். அதே போல் முலாரியிலிருந்து முஸ்தக்பில பிரிச்செடுத்து சீன் சவையும் சௌஃபவையும் சேர்த்து அதை ஃப்யூச்சர் இண்டிகேட் பண்ணுறதுக்கும் ஆக்கிட்டோம். இப்போ இது ரெண்டுலையும் மன்ஃபி கிடையாது, ஆனால் மஜ்ஹூல் முஸ்பத் இருக்கு இல்லையா? ஸோ இதில் மஜ்ஹூல் முஸ்பத்தும் இருக்கும். நம்ம மஜ்ஹூல் முஸ்பத்தையும் அப்ளை பண்ணி பார்த்துடலாம். எப்படின்னா, ஃபஸ்ட்டு ஹால் ஃபில் முலாரி இருக்கு இல்லையா, அதில் வந்து மஜ்ஹூல்னு ஹெட்டிங் போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து ஹாலை மட்டும் எழுதும்போது ஃபி முஸ்பத் ஹால் மட்டும் நீங்கள் எழுதும்போது முஸ்பத்னு இண்டிகேட் பண்ணி ஹெட்டிங் போட்டு ஹால் ஃபில் முலாரி பிலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு மஅரூஃப் மன்ஃபி, முஸ்பத் மன்ஃபி கிடையாது, மஅரூஃப் மஜ்ஹூல் இல்லைங்களா? முஸ்பத் மன்ஃபி கிடையாது, முஸ்பத் மட்டும்தான் இதில் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன செய்யணும், மஅரூஃப் மஜ்ஹூல் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு ஹெட்டிங்லேயே ஃபில் மஅரூஃப்னு ஃபஸ்ட்டே போட்டுருங்க. அதுக்கப்புறம் ஹெட்டிங்லேயே நீங்கள் ஃபில் மஜ்ஹூல் போட்டு தனியாக ஹாலுக்கு ஃபஸ்ட்டு முடிச்சிருங்க. கிளாஸ் ஒர்க் எழுதுனீங்கன்னா நோட்டில் நீங்கள் எப்படி எழுதுங்க, ஹால் ஃபில் முலாரி பில்லாம் போட்டுட்டு ஃபில் மஅரூஃப்னு சொல்லி சைடு ஹெட்டிங், அதுக்குள்ளே ஒரு சைடு ஹெட்டிங் போட்டுட்டு மாரூஃபில் நான் இப்போ சொன்னதை எழுதிருங்க ஃபஸ்ட்டு சொன்னதெல்லாம். அதுக்கப்புறம் கீழேயே மஜ்ஹூல் அப்படின்னு போட்டுட்டு ஹாலுக்கு ஃபஸ்ட்டு மஜ்ஹூலை செஞ்சுருங்க. அப்புறம் வந்து மஜ்ஹூலை வந்து சீன் சௌஃபக்கு சீன் சௌஃபை போடும்போது மாரூஃபை செஞ்சுட்டு மஜ்ஹூலை செய்யலாம். புரியுதா? அந்த மாதிரி புரிஞ்ச மாதிரி நீங்கள் கிளாஸ் ஒர்க் எழுதிக்கலாம். இப்போ இது ரெண்டுத்துக்கும் மஜ்ஹூல் நம்ம பார்க்க போகிறோம். ரைட், ஓகே. மஜ்ஹூல் மாரூஃப் முடிஞ்சிருச்சு. மஜ்ஹூல் ல யுஃஅலு, அவன் ஒரு ஆண் செய்யப்படுகின்றான், செய்கின்றான் பிரசன்ட் டென்ஸ், செய்யப்படுகின்றான் என்னது பாசிவ் பிரசன்ட் டென்ஸ், அதாவது செயற்பாட்டு வினையுடைய நிகழ்கால வினை. ஓகேங்களா? ஓகே, அப்போ பாசிவ் மீனிங்ல இருக்கும். அவன் ஒரு ஆண் செய்யப்படுகின்றான், அது வந்து பிரசன்ட் டென்ஸை மட்டும் இண்டிகேட் பண்ணுது, அதே சமயம் செயற்பாட்டு வினையுடைய அர்த்தத்தை தருது. ல யுஃஅலு ஃபர்ஸ்ட் ஃபார்முலாவை சர்வ் செய்ய போகிறோம். ல யுஃஅலு, ல யுஃஅலானி, ல யுஃஅலூன, ல துஃஅலு, ல துஃஅலானி, ல யுஃஅல்ன, ல துஃஅலு, ல துஃஅலானி, ல துஃஅலூன, ல துஃஅலீன, ல துஃஅலானி, ல துஃஅல்ன, ல உஃஅலு, ல நுஃஅலு. இப்படி தான் நம்ம மஜ்ஹூல் எடுத்திருக்கோம். ஏற்கனவே மஜ்ஹூல் எப்படி எடுக்கணுன்றத போன வீடியோவில் நான் உங்களுக்கு தெரிவிச்சிட்டேன். ஸோ வந்து போன வீடியோவை பார்த்து பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு இது வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸாக இருக்க போகிறதில்ல. கண்டிப்பாக மஜ்ஹூல் இப்படி தான் மாற்றணும், சேஞ்ச் பண்ணணும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எப்படி முலாரியுடைய அடையாளத்துக்கு தம்மா கொடுத்துடணும், கடைசிக்கு முந்தைய எழுத்திற்கு ஃபதஹா கொடுத்துடணும். எல்லா ஃபார்மேட்லையும் இதுதான் மஜ்ஹூலுக்கு ஃபார்முலா. இப்படி தான் நம்ம எல்லா மஜ்ஹூல்ஸும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதை நம்ம ஆல்ரெடி அடிக்கடி நம்ம போன வீடியோவில் இண்டிகேட் பண்ணியிருப்போம்.
எல்லாத்துக்கும் லரபாவா இருக்கட்டும், நசரவா இருக்கட்டும், ஃபதஹாவா இருக்கட்டும், அதாவது எலுரிபுவா இருக்கட்டும், என்சுருவா இருக்கட்டும், எஃப்தஹுவா இருக்கட்டும், இது எல்லாத்தோடைய மஜ்ஹூலும் யுஃப் அலு ஃபார்மேட்டு தான். எல்லாத்துக்குமே மஜ்ஹூல் ஒரே ஃபார்முலா தான். ஸோ அதை நான் வந்து நான் போன வீடியோவில் ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணேன். நீங்கள் இந்த வீடியோவிலையும் அதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ வந்து இதுதான் ஃபார்முலா, மஜ்ஹூல் ஃபார்முலா. அதில் நம்ம ல சேர்த்து பார்த்துட்டோம். ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது முஸ்தக்பிலுக்கு நம்ம போயிடலாம். ஸோ இதுக்கு மீனிங் சொல்லணும் இல்லையா? ஓகே, இதுக்கு மீனிங் என்ன அப்படிங்கிறத ஃபுல்லாக சொல்லி பார்த்துடலாம். ல யுன்சரு, அதுக்கு மீனிங் பார்க்க போகிறோம். அதாவது அவன் ஒரு ஆண் உதவி செய்யப்படுகின்றான். அவர்கள் இரண்டு ஆண்கள் உதவி செய்யப்படுகின்றார்கள். அவர்கள் பல ஆண்கள் உதவி செய்யப்படுகின்றார்கள். அவள் ஒரு பெண் உதவி செய்யப்படுகின்றாள். அவர்கள் இரண்டு பெண்கள் உதவி செய்யப்படுகின்றார்கள். அவர்கள் பல பெண்கள் உதவி செய்யப்படுகின்றார்கள். நீ ஒரு ஆண் உதவி செய்யப்படுகின்றாய். நீங்கள் இரண்டு ஆண்கள் உதவி செய்யப்படுகின்றீர்கள். நீங்கள் பல ஆண்கள் உதவி செய்யப்படுகின்றீர்கள். நீ ஒரு பெண் உதவி செய்யப்படுகின்றாய். நீங்கள் இரண்டு பெண்கள் உதவி செய்யப்படுகின்றீர்கள். நீங்கள் பல பெண்கள் உதவி செய்யப்படுகின்றீர்கள். நான் உதவி செய்யப்படுகின்றேன். நாங்கள் உதவி செய்யப்படுகின்றோம். ரைட்டா? அடுத்தது முஸ்தக்பில்ல மாரூஃப் பார்த்தாச்சு. முஸ்தக்பில்ல மஜ்ஹூல் பார்க்க போகிறோம். ரைட். ச யுஃஅலு ஃபார்முலா ஃபஸ்ட்டு சர்வ் செஞ்சிடலாம். ச யுஃஅலு, ச யுஃஅலானி, ச யுஃஅலூன, ச துஃஅலு, ச துஃஅலானி, ச யுஃஅல்ன, ச துஃஅலு, ச துஃஅலானி, ச துஃஅலூன, ச துஃஅலீன, ச துஃஅலானி, ச துஃஅல்ன, ச உஃஅலு, ச நுஃஅலு. அதாவது என்ன அர்த்தம்? செய்கின்றான், அதான அர்த்தம். செய்யப்படுகின்றான், செய்கின்றான், செய்யப்படுகின்றான். இந்த ச சேர்த்ததுனால செய்யப்படுவான், செய்வான், செய்யப்படுவான். அவன் ஒரு ஆண் செய்யப்படுவான். அவர்கள் இரண்டு ஆண்கள் செய்யப்படுவார்கள். அவர்கள் பல ஆண்கள் செய்யப்படுவார்கள். அவள் ஒரு பெண் செய்யப்படுவாள். அவர்கள் இரண்டு பெண்கள் செய்யப்படுகின்றார்கள். அவர்கள் பல பெண்கள் செய்யப்படுகின்றார்கள். நீ ஒரு ஆண் செய்யப்படுகின்றாய். நீங்கள் இரண்டு ஆண்கள் செய்யப்படுகின்றீர்கள். நீங்கள் பல ஆண்கள் செய்யப்படுகின்றீர்கள். நீ ஒரு பெண் செய்யப்படுகின்றாய். நீங்கள் இரண்டு பெண்கள் செய்யப்படுகின்றீர்கள். நீங்கள் பல பெண்கள் செய்யப்படுகின்றீர்கள். நான் செய்யப்படுகின்றேன். நாங்கள் செய்யப்படுகின்றோம். அடுத்தது நசரை வச்சு பார்த்துடலாம். ஃபார்முலா பார்த்துட்டோம். ஸோ வேர்புக்கு போயிடலாம். ஃபியோலை வச்சு பார்த்துடலாம். ச என் சுரு யுன் ஸ்வரு ச யுன் ஸ்வரு அப்படி மாதிரி இருக்கு இல்லையா? ச யுன் ஸ்வரு, அவன் ஒரு ஆண் உதவி செய்யப்படுகின்றான். சயுன் ஸ்வரு சயுன் ஸ்வராணி சயுன் ஸ்வரூண, சதுன் ஸ்வரு சதுன் ஸ்வராணி சயுன் ஸ்வர்ண, சதுன் ஸ்வரு சதுன் ஸ்வராணி சதுன் ஸ்வரூண.
ச துன்ஸ்வரீன, ச துன்ஸ்வரானி, ச துன்ஸ்வர்ண, ச உன்ஸ்வரு, ச நுன்ஸ்வரு. அவன் ஒரு ஆண் உதவி செய்யப்படுவான். அவர்கள் இரண்டு ஆண்கள் உதவி செய்யப்படுவார்கள். அவர்கள் பல ஆண்கள் உதவி செய்யப்படுவார்கள். அவள் ஒரு பெண் உதவி செய்யப்படுவாள். அவர்கள் இரண்டு பெண்கள் உதவி செய்யப்படுவார்கள். அவர்கள் பல பெண்கள் உதவி செய்யப்படுவார்கள். நீ ஒரு ஆண் உதவி செய்யப்படுவாய். நீங்கள் இரண்டு ஆண்கள் உதவி செய்யப்படுவீர்கள். நீங்கள் பல ஆண்கள் உதவி செய்யப்படுவீர்கள். நீ ஒரு பெண் உதவி செய்யப்படுவாய். நீங்கள் இரண்டு பெண்கள் உதவி செய்யப்படுவீர்கள். நீங்கள் பல பெண்கள் உதவி செய்யப்படுவீர்கள். நான் உதவி செய்யப்படுவேன். நாங்கள் உதவி செய்யப்படுவோம். ரைட்டா? உங்களுக்கு மஜ்ஹூலா இருக்கு மீனிங் அண்ட் ஃபியூச்சராக இருக்குது, அதாவது செய்யப்பாட்டு வினையாக இருக்குது, எதிர்காலத்தோட கலந்துருக்கு அப்படிங்கிற அர்த்தத்தை நீங்கள் உங்களால் அதை வந்து நீங்கள் பார்க்க முடியும். ஓகே, சௌஃபை வச்சு பார்த்துடலாமா? சௌஃபில் மொதல் ஃபார்முலாவை பார்த்துடலாம். யுஃப் அலு சௌஃப யுஃப் அலு, விரைவில் அவன் ஒரு ஆண் செய்யப்படுவான். சௌஃப யுஃப் அலு, சௌஃப யுஃப் அலானி, சௌஃப யுஃப் அலூன, சௌஃப துஃப் அலு, சௌஃப துஃப் அலானி, சௌஃப யுஃப் அல்ன, சௌஃப துஃப் அலு, சௌஃப துஃப் அலானி, சௌஃப துஃப் அலூன, சௌஃப துஃப் அலீன, சௌஃப துஃப் அலானி, சௌஃப துஃப் அல்ன, சௌஃப உஃப் அலு, சௌஃப நுஃப் அலு. விரைவில் அவன் ஒரு ஆண் செய்யப்படுவான். விரைவில் அவர்கள் இரண்டு ஆண்கள் செய்யப்படுவார்கள். விரைவில் அவர்கள் பல ஆண்கள் செய்யப்படுவார்கள். விரைவில் அவள் ஒரு பெண் செய்யப்படுவாள். விரைவில் அவர்கள் இரண்டு பெண்கள் செய்யப்படுவார்கள். விரைவில் அவர்கள் பல பெண்கள் செய்யப்படுவார்கள். விரைவில் நீ ஒரு ஆண் செய்யப்படுவாய். விரைவில் நீங்கள் இரண்டு ஆண்கள் செய்யப்படுவீர்கள். விரைவில் நீங்கள் பல ஆண்கள் செய்யப்படுவீர்கள். விரைவில் நீ ஒரு பெண் செய்யப்படுவாய். விரைவில் நீங்கள் இரண்டு பெண்கள் செய்யப்படுவீர்கள். விரைவில் நீங்கள் பல பெண்கள் செய்யப்படுவீர்கள். விரைவில் நான் செய்யப்படுவேன். விரைவில் நாங்கள் செய்யப்படுவோம். வேர்புக்கு போயிடலாம். ஃபார்முலா பார்த்தாச்சு. அடுத்தது வேர்பு நசர இல்லையா? அதில் வந்து மஜ்ஹூல் முலாரி சௌஃபாவை சேர்த்து நம்ம வந்து முஸ்தக்பில பார்ப்போம். சௌஃப யுன்ஸ்வரு, விரைவில் அவன் ஒரு ஆண் உதவி செய்யப்படுவான். சௌஃப யுன் யுன்ஸ்வரு, சௌஃப யுன்ஸ்வரானி, சௌஃப யுன்ஸ்வரூன, சௌஃப துன்ஸ்வரு, சௌஃப துன்ஸ்வரானி, சௌஃப யுன்ஸ்வர்ண, சௌஃப துன்ஸ்வரு, சௌஃப துன்ஸ்வரானி, சௌஃப துன்ஸ்வரூன, சௌஃப துன்சரீன, சௌஃப துன்சரானி, சௌஃப துன்சர்ன, சௌஃப உன்ஸ்வரு, சௌஃப நுன்ஸ்வரு. விரைவில் அவன் ஒரு ஆண் உதவி செய்யப்படுவான். விரைவில் அவர்கள் இரண்டு ஆண்கள் உதவி செய்யப்படுவார்கள். விரைவில் அவர்கள் பல ஆண்கள் உதவி செய்யப்படுவார்கள். விரைவில் அவள் ஒரு பெண் உதவி செய்யப்படுவாள். விரைவில் அவர்கள் இரண்டு பெண்கள் உதவி செய்யப்படுவார்கள். விரைவில் அவர்கள் பல பெண்கள் உதவி செய்யப்படுவார்கள். விரைவில் நீ ஒரு ஆண் உதவி செய்யப்படுவாய். விரைவில் நீங்கள் இரண்டு ஆண்கள் உதவி செய்யப்படுவீர்கள். விரைவில் நீங்கள் பல ஆண்கள் உதவி செய்யப்படுவீர்கள். விரைவில் நீ ஒரு பெண் உதவி செய்யப்படுவாய். விரைவில் நீங்கள் இரண்டு பெண்கள் உதவி செய்யப்படுவீர்கள். விரைவில் நீங்கள் பல பெண்கள் உதவி செய்யப்படுவீர்கள். விரைவில் நான் உதவி செய்யப்படுவேன். விரைவில் நாங்கள் உதவி செய்யப்படுவோம். ரைட்டா? ஸோ உங்களுக்கு ஓவரால் ஹால் ஃபில் முலாரி பிலாம், அதாவது நிகழ்காலம் முலாரியிலிருந்து நிகழ்காலத்தை நாம் எடுத்துரைப்பது, முலாரியிலிருந்து நிகழ்காலத்தை நாம் மேற்கோள் காட்டுவது, இப்படி எந்த மாதிரியானும் நீங்கள் ஹெட்டிங் எழுதிக்கலாம். பிலாம் லாமை கொண்டு அப்படின்னு சொல்லி போட்டுக்கோங்க. அதில் வந்து அது செய்வினையாகவும் செயற்பாட்டு வினையாகவும் நாம் பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு போட்டுட்டு மாரூஃப் மஜ்ஹூல் அப்படின்னு சொல்லிட்டு ஹெட் சைடு ஹெட்டிங் கொடுத்து நீங்கள் ஃபஸ்ட்டு நான் கொடுத்ததையும் ல எஃப் ஒழுவையும், அதாவது ல என்சுருவையும் ல யுன்சரு ல யுஃப் அழுவையும் ஃபார்முலாவை தனியாகவும் வேர்பை தனியாகவும் நீங்கள் அழகாக இண்டிகேட் பண்ணி கிளாஸ் ஒர்க் எழுதிக்கலாம். அதுக்கு கீழே முஸ்தக்பில் ஃபில் முலாரி அப்படின்னு சொல்லி போட்டுட்டு பி சீன் வ சௌஃப அப்படின்னு போட்டுட்டு, அதாவது முலாரி முலாரியிலிருந்து நிகழ்காலத்தை பிரித்தெடுப்பது, சீனை கொண்டும் சௌஃபவை கொண்டும் முலாரியிலேயே எதிர்காலத்தை பிரித்தெடுப்பது அப்படின்னு முஸ்தக்பில் ஃபில் முலாரி பி சீன் வ சௌஃப அப்படின்னு ஹெட்டிங் போட்டுக்கோங்க. அதில் வந்து செய்வினையாகவும் செயற்பாட்டு வினையாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். இதிலே மன்ஃபி வராது, அதாவது எதிர்மறை வினை இதற்கு வராது. ஏனென்றால் எதிர்மறை எதிர்மறை வினைக்கு ஏற்கனவே ஒரே ஒரு அர்த்தம்தான் இருக்கிறது என்ற ரீதியில் அதை நாம் தனியாக பிரித்தெடுக்க தேவையில்லை அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஒரு நோட்ஸாகவே அழகாக இண்டிகேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? அப்படி எழுதிட்டு இந்த மாதிரி ஹெட்டிங் போட்டுட்டு மாரூஃப்னு போட்டுட்டு சௌஃப எஃப் ஒலு, சௌஃப யுஃப் அலு, சௌஃப என்சுரு, சௌஃப யூன்ஸ்வரு அப்படின்னு சொல்லி போட்டுட்டு அதுக்கு கீழே எல்லாம் சர்ஃபை எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கீழே மஜ்ஹூல் அப்படின்னு ஹெட்டிங் போட்டுட்டு சௌஃப யுஃப் அலு சவையும் சேர்த்துக்கோங்க. ச எஃப் ஓலு சௌஃப எஃப் ஓலு அப்படின்னு மாரூஃப்க்கு எழுதிக்கோங்க. மஜ்ஹூலுக்கு வந்து சௌஃப யுஃப் அலு சௌஃப யுன்ஸ்வரு அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து மஜ்ஹூலுக்கு எழுதிக்கோங்க. மாரூஃப்க்கும் சீனும் சௌஃபவும் இருக்கணும், மஜ்ஹூலுக்கும் சீன் சௌஃப இருக்கணும். ஸோ வந்து மாரூஃப்ல ச எஃப் உலு சௌஃப எஃப் உலு, அதே போல் மஜ்ஹூல்ல ச யுஃஅலு சௌஃப யுஃஅலு, அதுக்கு நேராக பக்கத்தில் வேர்ப் இருக்கு இல்லையா, நசர, அந்த வேர்போட இது போட்டுக்கோங்க. ச யுன்ஸ்வரு சௌஃப யுன்ஸ்வரு அப்படின்னு தெளிவாக எழுதிக்கிட்டு அதுக்கு கீழே ஹெட்டிங் போட்டு நீங்கள் சர்ஃப் செஞ்சு எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லா, நல்லா புரிஞ்சுக்கோங்க. திரும்ப ஒரு விஷயத்த நான் திரும்ப இன்சிஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கேன். என்னென்னா, நமக்கு முலாரியில் ரெண்டு அர்த்தம் இருக்கும். அதில் ஹால் மட்டும் தேவை என்றால் லாவை சேர்க்கணும், முஸ்தக்பில் மட்டும் தேவை என்றால் சீன் அல்லது சௌஃபவை சேர்க்கணும். அந்த மாதிரி நம்ம கான்வர்சேஷன் அமைச்சுக்கிறதுக்கு அரபியில் நிறைய வழிகள் இருக்குங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அதற்கு ஏற்றாற் போல் அதை நான் வந்து சர்ஃப் செஞ்சு பார்ப்பதும் நமக்கு மிக அவசியமாக இருக்கிறது அப்படின்ற அடிப்படையில் லாவையும் சவையும் சௌஃபையும் வச்சு பார்த்துருக்கோம். மாரூஃப்லையும் மஜ்ஹூல்லையும் வச்சு பார்த்துருக்கோம். மன்ஃபிக்கு கிடையாது, அதுக்கும் ஹெட் நோட்ஸ் கொடுத்துட்டேன். ஏன்னா ஒரு அர்த்தம் இருக்கிறது மன்ஃபி, அதனால தேவைப்படாது. ரெண்டு அர்த்தம் எங்கே இருக்கிறதோ அதுக்காகத்தான் நம்ம வந்து என்ன செஞ்சுருக்கோம், லாவையும் சாவையும் பயன்படுத்தி பிரித்து எடுத்திருக்கோம். ரெண்டு அர்த்தத்துலேருந்து ஒரு அர்த்தம் தேவைப்படுகுது அப்படின்னு பிரித்து எடுக்கணும் அப்படிங்கிறத பார்த்தோம். உங்களுக்கு ஓவரால் இந்த வீடியோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்ஷால்லா இதில் வந்து டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செஷனில் சொல்லலாம். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்து உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப்லேயும் உங்களுடைய டவுட்ஸை வந்து நீங்கள் அனுப்பலாம். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். துவா ஒதிக்கலாம். சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.